மிதுன ராசிக்காரர்கள் என்றாலே வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, இழந்த ஒரு நபர்னு தான் சொல்லணும். இழந்துட்டாங்க, இழந்த ஒரு நபர்னு சொல்றதை விட இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாரும் பறித்து கொண்டார்கள் என்பது கூட சொல்லலாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எல்லார் மேலேயுமே கண்மூடித்தனமான நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்த வைப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு இதுதான். ஏன்னா ஒருத்தங்க மேல நம்பிக்கை வைக்கிறது நல்ல விஷயம், தப்பே கிடையாது, யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா யார் மேல வைக்கிறோன்றதே தெரியாம ஒருத்தங்க நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்பது ஏமாற்றம் மட்டுமாகவே இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்குன்னு இல்லைங்க, இவர்களுடைய சிறு வயதுல இருந்து இவர்கள் கூட யார் பழகினாலும் சரி, இவர்களுக்கு துணையாக ஒருத்தர் இருக்கிறாங்க பேசுறாங்க அப்படின்னாலும் சரி, உடனே அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவது, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு முன் வருவதுன்னு பல விஷயங்களை இவங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாட்கள் இவர்கள் இவர்களை மாத்திக்கணும்னு நினைச்சாலும் இவர்களால இவர்களை மாற்றிக்கொள்ளவே முடியல. மறுபடியும் மறுபடியும் மற்றவர்களை நம்பி நம்பி வாழ்க்கையில துவண்டு போறதும் தோத்து போறதுமே இவங்களுடைய வாழ்க்கையாகவே மாறிடுச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் கூட வச்சுக்கலாமே, இவர்களுடைய வாழ்க்கையில என்ன பண்றதுன்னு தெரியல. வாழ்க்கையில நம்பினவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சரி விட்டுறாங்க. வாழ்க்கையில எதை தொட்டாலும் பிரச்சனையும் தோல்வியும் வருதுன்னு துவண்டு போயிட்டாங்க. இவர்களுக்கான அந்த அன்பு காமிப்பதும் உறவாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏமாற்றிட்டாங்களேன்ற ஒரு வருத்தமும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல. ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க தாம் மேல அன்பா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க இப்படி ஒரு துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பண்ணி அவங்களுடைய சந்தோஷத்துக்காக என்ன பள்ளிக்காடாக்கிட்டாங்க பத்தியா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கடந்து செல்லக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம் வந்துச்சு அப்படின்ற போது அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள அவ்வளவு சீக்கிரத்துல போக மாட்டாங்க. அதற்கான முயற்சிகளை பல மடங்கு எடுப்பாங்க, முடியாத பட்சத்திலும் எடுத்துப்பாங்க. ஆனா இப்போ இவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நேரத்து ஆரம்பிக்கலையே பிரச்சனை, பல வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிச்சு, இன்னும் தீரலைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனசு உடைஞ்சு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். இவர்கள், அதாவது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தான் எதை இழந்துட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயத்த தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவர்கள் எதை தேடி ஓடினாங்களோ அது இவர்களுக்கு கிடைக்கலன்றதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஆனா கண்டிப்பா என்றாவது ஒரு நாள் நான் நினைச்சது, நான் ஆசைப்பட்டது கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகுதுங்க. முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது, என்ன நடக்க போகுதுன்றது ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கும்.
அதற்கு ஏற்ற விஷயங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க நடக்க போகுது, எப்படி மாறப்போகுதுன்றத. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். மிதுன ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்ற அடியே எங்க தெரியுமாக ஆரம்பிக்க போகுது? இவர்கள் வாழ்நாளில் கண் முன்னாடி கண் முன்னாடி இவர்களுடைய கண் முன்னாடியே தொழிலையும் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் பெரும் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. இவங்க இல்லாத நேரத்துல ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னா அது வேற. ஆனா இவங்க கண்ணு முன்னாடியே ஒருத்தங்க இவங்களை ஏமாத்திட்டு இவங்களுக்கு சொந்தமானதை அவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஆக்கிக்கிறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் நரகத்தோட ஒரு கொடுமையான வேதனை தரக்கூடிய ஒன்று தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க இதெல்லாம் நாங்கள் தான் பார்த்திருக்கோம் வாழ்க்கையில, இதெல்லாம் பெரிய கஷ்டமா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா இது அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே தெரியும். சொல்லுவாங்க, ஆயிரம் பேர் வந்து சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன வழியா கஷ்டமா? இங்க வேதனைப்படுவதும் அதை தாங்கிக் கொள்வதும் யாரு? அந்த மிதுன் ராசிக்காரர்கள் தானே. இவர்களுக்கு மட்டுமே தெரியும் அது உண்மையான வழி என்ன, அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தியிருக்கு என்பது. இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்து பெரும் அளவில் இழப்புகளை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி வந்தாலும் பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில சோகத்தை மட்டுமே கொடுத்துட்டு போயிருக்கு. இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படின்றது ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஆனா இனி அது மாற்றத்தை பார்ப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கணும்னு நினைச்சாங்களோ அதே இடத்துல இவருடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. இவர்கள் எந்த ஒரு விஷயத்துல கை வைக்கிறாங்களோ தொடுறாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு சாதகமாக மாறும். இனி இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எனக்கு தோல்வி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது. தோல்விகளை எல்லாத்தையும் வெற்றி பயணமாக மாற்றி வாழ்க்கையினுடைய அந்த உச்சக்கட்டத்திற்கு வெற்றியை தரக்கூடிய நேர காலங்கள் என்பது அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில. எத்தனை நாட்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்னு சொல்லி உட்காரக்கூடிய நபர்கள் கிடையாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள். இப்படி இவர்கள் முயற்சி பண்ணுவது மூலியமாக வாழ்க்கையில கடந்த சில நாட்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து வெளிவருவதோடு இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இழந்திருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களோ அதிலிருந்தும் இவருடைய வாழ்க்கையிற்கான அந்த தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். எவ்வளவு விஷயங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து போயிருக்குன்றது இவங்க நல்லாவே தெரியும். ஏன்னா கிடைக்காத விஷயங்களும் நிறைய இருக்கு இவருடைய வாழ்க்கையில. ஆனா அதெல்லாத்தையும் பார்த்து கவலைப்படாம தைரியமா தன்னுடைய வாழ்க்கையை தொடரக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பணி பணியில பார்த்தீங்கன்னா மதிப்பும், முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களிடமிருந்து தேவையான அளவுக்கு ஆஹ் அதாவது எப்படி சொல்றேன்னா, ஒருத்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் போது அந்த சப்போர்ட்னு சொல்லுவாங்க, உறுதுணையாக இருப்பதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில கிடைக்கும். மிதுன ராசினுடைய வாழ்க்கையில நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர் மூலியமா துரோகங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்களை வடிகட்டி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இவர்கள் நல்லவங்கன்னு யாரையும் யாராலையும் நம்ம கணிக்க முடியாது. இவர்கள் ரொம்ப கெட்டவங்கன்னு யாராலும் யாராலையும் சொல்லவும் முடியாது. அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க இவங்க ரொம்ப கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வேற எதையோ பலனை எதிர்பார்த்து அதற்கான முயற்சிகள் இருக்காங்கன்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நெருங்கிய நண்பரே இருக்கட்டுமே, வேற ஒருத்தவங்களை பத்தி அதிகமா தப்பா பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்கள் தவறானவர்கள் இருக்க வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா யார் ஒருவர் யாரை பற்றி ஒருவர் அதிகமாக குறை கூறுகிறாரோ, அதாவது உங்களுக்கு நெருக்கமான நண்பர் தான், அவர் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களை பத்தி தெரிஞ்சவங்களை பத்தி குறை கூறுறாங்க அப்படின்னா அவருக்கு அந்த ஒரு இதுல ஒரு லாபத்தை இருக்குன்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தாங்க இழப்புகளை சந்திப்பீங்க. அவர்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க, இவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்றதெல்லாம் வாய் கூசாம போய் பேசுறதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு கைவந்த கலை. ஆனா கடைசியில கஷ்டப்படுறது நீங்களா தான் இருப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல் பேச்சுகளை கேட்காம இருப்பது நல்லது. ஒரு சில விஷயங்கள் நாளைக்கு நம்மளுடைய நாளாக இருக்கும், நாளைக்கு விடிஞ்சிச்சுன்னா நம்ம தான்ப்பா வைக்கிறது சட்டம் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா மனசை போட்டு குழப்பிக்காம பெரிய பெரிய விஷயங்களா செய்யும் போது கூட தைரியமா இருந்திருப்பீங்க. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் போது நீங்க செய்யக்கூடிய தவறுகள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல பிரச்சனைகள் என்பது ஏற்படலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த சில விஷயங்களை தவிர்ப்பதற்கும் அதை எப்படி சரி செஞ்சு கொள்ளணுன்றதையும் கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வுன்றது ஆரம்ப புள்ளியிலேயே நீங்க பார்த்து கொள்ள முடியும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது நீங்க இப்படிப்பட்ட விஷயங்களை சரியா பார்த்து செய்வது நல்ல விஷயங்க. அது மட்டும் இல்ல, இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா உடல் சார்ந்த உபாதைகள் கொஞ்சம் ஏற்படலாம். முக்கியமா அசிடிட்டி போன்ற ப்ராப்ளங்களும் உங்களுடைய வாந்தி பேதி போன்ற விஷயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை செலுத்துவாங்க. ஆனா ஒரு சில நண்பர்கள் மூலியமாக அதுக்கான தடைகள் என்பது ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய பிள்ளைகளை கவனமா பார்த்துக்கிறது, அவர்களுடைய நண்பர்கள் இல்ல உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகிட்ட சரியான விஷயங்களை பேசுறாங்களா, உங்க பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. நிறைய நபர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தான் பிள்ளை எது செஞ்சாலும் சரிதான்னு அப்படியே விட்டுருவாங்க. இது ஆரம்பத்துல கொஞ்ச நாட்கள் வரைக்கும் எல்லாமே சரியா தான் போகும். ஆனா நாட்கள் கடக்க கடக்க தான் அதனுடைய முழு அர்த்தங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரியா